கரெக்ட், இப்போதான் நம்மளுக்கு கரெக்டாக.
படம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு நாள் க- கஷ்டப்பட்டு உழைச்சி நடிச்சது எல்லாமே இந்த முகத்துல ஒரு சிரிப்பை பார்க்கணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான். அதுவும் ஒன்பது மணிக்கு ஷோக்கு எங்க வீட்டுல எழுந்து வருவாங்களான்னு தெரியாது. ஆனா என்னுடைய சொந்தங்களுக்கு மேல சொந்தங்களா இருக்கு. உற்சாகம் குறையாம இவ்வளவு காலையில ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்து என்ஜாய் பண்ண
நாலு மணிக்கே வந்துட்டோம், நாலு மணிக்கே வந்துட்டோம்.
நாலு மணிக்கு வந்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரும் பாக்குறதுல. நீங்க தர இந்த உற்சாகமும் இதுதான் என்னை வந்து மேலும் மேலும் இன்னும் நல்லா காமெடி படம் எடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜியை கொடுக்குது. இதே மாதிரி இன்னும் இதை விட சூப்பரான காமெடி படம்லாம் பண்ணி உங்களை இன்னும் அதிகமா பயங்கரமா சிரிக்க வைக்கிறத என்னோட ஒரே ஒரு எய்ம். அதை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். தொடர்ந்து நீங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you, thank you, thank you. Love you all, love you all. எல்லாருக்கும் love you, love you, love you all. Thank you, thank you, thank you. So எல்லாம்.
அது ஒரு நிமிஷம், தேட்டர் உள்ளே இருக்கேன், அதை வரேன் வரேன்.
இங்க நான் தான் கிங்கு. வெயிலுக்கு சாப்பிடுங்க நுங்கு. நுங்கு. இங்க நான் தான் கிங்கு, வெயிலுக்கு சாப்பிடுங்க நுங்கு நுங்கு. எப்படி நீங்க வெயிலுக்கு வந்து குளு குளுன்னு இருக்கிறதுக்கு நுங்கு சாப்பிட்டாக்க உடம்புக்கு நல்லதோ, அதே மாதிரி இந்த வெயில் நேரத்துல முக்கியமாக குழந்தைகளுக்கு லீவு விட்ட இந்த நேரத்துல இங்கு நான் தான் கிங்கு படத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்களும் குளு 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 குளுன்னு இருப்பீங்க. படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. என் நண்பன் மற்றும் இன்னும் பெரியவங்க இருக்கிற இடத்துல நான் ஜாஸ்தி பேச வேணாம்னு நினைக்கிறேன். ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் சொல்றேன். இன்னைக்கு நான் இந்த இடத்துல இருக்கேன்னாக்கா என்னோட வயசு தான் கம்மி என் நண்பனுக்கு. பல தடைகளை தாண்டி தான் வந்துட்டு இருக்கேன். இன்னமும் என்ன, என்ன பாரு, என்ன பாரு. என்னால முடியல. இங்க நான் தான் கிங்கு.
இதுல மாற்று கருத்து இல்லைங்க. சந்தான சாரை பத்தி யார் என்ன எது பேசினாலும் சரி, உண்மையிலே சொல்றேன், சந்தான சினிமால மட்டும் கிங் இல்ல, வாழ்க்கையிலே கிங்குதான். அவரோட ரசிகர்கள்ட்ட கேட்டு பாருங்க தெரியும். அவரோட ரசிகர் மன்ற தலைவர் குமரவேல்கிட்ட கேட்டு பாருங்க தெரியும். அவரோட உணவும் குணத்துல படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியா வந்து பாருங்க. அதாவது ஆப்பிரிக்கா அடிச்சிருக்குங்க, டிடி ரிட்டர்ன்ஸ் இட்டு, வடக்குப்பட்டி ராமசாமி இட்டு, இங்க நான் தான் கிங்கு இட்டு இட்டு. இனிமேட்டு சந்தான சாருக்கு ஏறுவாங்க, பாத்துட்டாருங்க. நன்றி நன்றி நன்றி.
நன்றி. ஆ எரிக்குது மாலா ஏசி கொஞ்சம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி ஒன்று நான் ஃபீல் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே படம் ரொம்ப பிடிச்சிருக்குன்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். சந்தானம் சார் டிஃப்ரெண்ட்டான ஒரு வேர்ஷனில் பார்த்துருப்பீங்க இந்த படத்தில் நம்புகிறோம்.
ஹலோ
உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்ததா?
ஹலோ, ஆ சொல்லுங்கள்.
Thank you, thank you so much.
ஆ சொல்லுங்கள் ப்ரோ.